அனைவருக்கும் வணக்கம். இந்த நிஜ சம்பவத்தில் பெயர்கள் மாற்றப்பட்டுள்ளன. மேரி +1 படித்தாள். ஆண் பெண் இரு பாலரும் சேர்ந்து படிக்கும் உயர்ந்த அந்தஸ்து கொண்ட பள்ளி. யாரும் யாருடனும் நட்பாக பழகலாம். மேரி வெளிமாநிலம் ஒன்றில் இருந்து வந்து சென்னை ஹாஸ்டலில் தங்கி படித்தாள். பையன்கள் தனி வீடுகள் எடுத்தும் ஹாஸ்டலில் தங்கியும் படித்தனர். சனி ஞாயிறு என்றால் அவளது தோழிகள் மற்றும் ஆண் மாணவர்களுடன் சேர்ந்து புதுச்சேரி வரை பைக்கில் போய் ஜாலியாக இருந்துவிட்டு ஆடி பாடி மாலையில் வருவார்கள். மகாபலிபுரம் போவார்கள். பையன்கள் பீர் சாப்பிடுவார்கள். சில மாணவிகள் ஒயின் சாப்பிடுவார்கள். ஆனால் மேரி கூச்சம் நிறைந்த அழகான பெண், ஒதுங்கியே இருப்பாள். தோழிகள் அவளை பிடித்து இழுத்து ஆட வைப்பார்கள். மாணவர்களுக்கு மேரி மீதும் அவளின் அபார அழகின் மீதும் தனி கிறக்கம் உண்டு. ஆனால் வெளியே காட்டிக்கொள்வதில்லை. அது ஒரு ஆங்கில புத்தாண்டு காலம். நாளை விடிந்தால் புது வருடம். எனவே புதுச்சேரி போகலாம் என்று பிளான் போட்டார்கள். மேரியையும் தோழிகள் கட்டாயமாக அழைத்தார்கள். டிசம்பர் 31 மாலையில் அனைவரும் கிளம்பினார்கள். பைக்கில் தான் பயணம். போகும்போதே ஒரு காஸ்ட்லி லாட்ஜை புக் செய்தார்கள். இரவு அந்த ஹோட்டலே களை கட்டியது. ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். மாணவர்கள் டின்பீர் குடிக்க தோழிகளும் குடித்தார்கள். மேரியையும் கட்டாயப்படுத்தி குடிக்க வைத்தார்கள். அங்கு கூடியிருந்த சின்ன சின்ன பள்ளி மாணவிகள் கூட அன்றுதான் முதன் முதலில் குடிக்க பழகினார்கள். போதை தலைக்கு ஏற மயங்கியபடி கட்டிப்பிடித்து ஆபாசமாக ஆடினார்கள். ஒரே கலாட்டா. மேரிக்கு கால்கள் தரையில் நிற்கவில்லை. நிலை தடுமாறினாள். மாணவர்கள் மேரியை கைத்தாங்கலாக மாடிக்கு கூட்டி போனார்கள். படுக்க வைத்தார்கள். மறுநாள் மதியம்தான் மேரிக்கு விழிப்பு வந்தது. உடம்பு அடித்து போட்டது போல வலி. கை கால்களை அசைக்க முடியவில்லை. எனக்கு என்ன நடந்தது என்று கேட்டாள். தோழிகளோ ஒன்றுமில்லை, எங்களுக்கும் தெரியாது என்றார்கள். வலிக்கக்கூடாத இடத்தில் ரணமாக வலித்தது. மார்பில் இரத்தம் கட்டியிருந்தது. மேரிக்கு புரிந்து போயிற்று, தன்னை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று. அழுதாள், கதறினாள். சமாதானம் செய்து அழைத்து போனார்கள் தோழிகள். மேரிக்கு 2 மாதத்தில் வயிற்றில் குழந்தை. பள்ளிக்கு தெரிந்து விரட்டினார்கள். அப்பா அம்மா அலறியபடி ஓடி வந்தார்கள். ஸ்தம்பித்து நின்றாள் மேரி. ஊருக்கு போனாள். கடிதம் எழுதினாள். தோழிகள் நண்பர்கள் பற்றி அதில் குறிப்பிட்டாள். தூக்கில் தொங்கிவிட்டாள். அதன்பின் துரோகம் செய்த மாணவர்களை போலீஸ் அள்ளிச் சென்றது. மேரி எழுதிய கடிதத்தில் இருந்த ஒரு வாசகம் இங்கு முக்கியம். நகரங்களில் உள்ள பல மாணவிகளுக்கு முதல் குடிக்கும் அனுபவமும் பலவந்தமான செக்ஸ் அனுபவமும் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் தான் அதிகம் நடக்கிறது.
எனவே என்னை போன்ற மாணவிகளே, தோழிகளே, ஆண் நண்பர்களை நம்பி பார்ட்டிகளுக்கு போகாதீர்கள். ஒரு மேரி போதும் என்று அதில் தன் வலியை பகிர்ந்திருந்தாள். இதோ இன்னொரு ஆங்கில புத்தாண்டு நடந்து முடிந்திருக்கிறது. மேரியின் வலி யாருக்கெல்லாம் ஏற்பட்டிருக்குமோ நமக்கு தெரியாது. மரண வாக்குமூலத்தில்தான் அவையெல்லாம் தெரிய வரும். எதற்கு இந்த கொடுமையெல்லாம்? காலை எழுந்ததும் குளித்து முடித்து புத்தாடை அணிந்து குடும்பத்தினருடன் கோவிலுக்கு சென்று இறைவனுக்கு நன்றி செலுத்தும் வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் தமிழ் புத்தாண்டே நமக்கு போதும். நன்றி.